வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க, ஒரு சாதகத்தில் வந்து எப்படின்னா, நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணி பண்ணி வரோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கர்மாவை அனுபவிக்க இங்கே வந்துருக்கிறோம். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் அதுக்காக தான் நம்மளை அனுப்பிச்சிருக்குது. நம்ம குலதெய்வம் நமக்கு வந்து கைகால் சோத்து கொடுத்து காப்பாற்றும், இஷ்ட தெய்வம் காப்பாற்றும். அப்போ கர்மாவை நீ கழிக்கத்தான் இங்கே வந்துருக்கிறீங்க. போன ஜென்மத்தில் நல்ல கர்மா நல்லது நீங்கள் புண்ணியம் பண்ணிருந்தீங்கன்னா இப்போ புண்ணியமாக உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். பாவம் செஞ்சதுன்னா பாவம் நடக்கும். சரி, இதை எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்மளை படைச்சவர் வந்து பிரம்மா. பிரம்மா குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர சாஸ்திரா பரம்பொருளே. நம்மளை படித்த ஒரு பிரம்மா. அந்த பிரம்மா வந்து எப்படின்னா, திருச்சியிலேருந்து வந்து திருப்பட்டூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. திருச்சியிலேருந்து நீங்கள் ஒரு 24 கிலோமீட்டர் வந்து திருப்பட்டூர்னு லெஃப்ட்டு கட் பண்ணி போகணும். டூ வீலரில் போனால், காரில் போனால். நீங்கள் பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னா திருப்பட்டூர், இப்போ திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு திருப்பட்டூருக்கு டவுன் பஸ் இருக்குங்களா அப்படின்னு கேளுங்க. என்னங்க, திருப்பட்டூருக்கு டவுன் பஸ் இருக்கா அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆட்டோ ஸ்டாண்டில் கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்போ உங்கள் சாதகத்தை நீங்கள் முடிஞ்சால் ஃபேமிலி எல்லாமே போகலாம். பசங்க பிள்ளைங்களை நீங்கள் கூட்டிகிட்டு உங்கள் சாதகத்தில் இருந்த உங்கள் சாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா, உங்கள் சாதகத்தில் இருக்கக்கூடிய பாவ வினை, உங்கள் சாதகத்தில் இருக்கிற குறைபாடுகள். இப்போ பிரம்மா படைக்கிறார், பிரம்மன் படைச்சார். அந்த படைப்பில் கூட பிழை இருக்கலாம் அல்லவா, ஒரு தவறு இருக்கலாம் அல்லவா? ஆனால் அந்த பிரம்மா செய்த படைப்பில் ஒரு தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் அந்த பிரம்மா கோயிலுக்கு போய் திருப்பட்டூர், அப்போ நான் மறுபடியும் அவருக்கு அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்கள். திருப்பட்டூர் இப்போ சத்திரம், திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி திருப்பட்டூர் அப்படின்னு நீங்கள் பிரம்மா கோயில்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு பஸ், இந்த பஸ்ஸு போகும்னு சொல்லிடுவாங்க. ஆமாம், அப்போ பைப்பஸ்லேயே 24 கிலோமீட்டர் போகும் நினைக்கிறேன். மொத்தம் 24 கிலோமீட்டர் வரும். அப்போ அந்த திருப்பட்டூருக்கு போயிட்டு நீங்கள் ஃபேமிலி எல்லாமே போகலாம். பசங்க பிள்ளைங்க எல்லாமே நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். லீவு டயத்தில் போனீங்கன்னா எல்லாத்தோட சாதத்தை கொண்டு போங்க. சாதகம் இல்லைன்னா சாதத்தை எழுதி கொண்டு போங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறது பாருங்கள், சாதகம் இல்லைன்னா சாதத்தை புதுப்பிச்சுட்டு எழுதி கொண்டு போங்க. பழைய சாதகம் இந்த கிழிஞ்ச மாதிரி இருக்குது, அந்த சாதத்தில் எழுதி எழுதி வச்சுருப்பாங்க. நம்பர் போட்டு கூட்டி கூட்டி கணக்கு போட்டு வச்சுருப்பாங்க. கூட்டி எது கணக்கு போடுறதுனா வயசை கணக்கு போடுவாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அந்த சாதத்தில் நீங்கள் அகட்டிடணும். எப்படி அகட்டும் அப்படின்னா, அந்த சாதகத்துக்கு ஒயிட் துணி உடுத்தாத வெள்ளை துணியில் மஞ்சள் தண்ணியில் நினச்சி அந்த சாதத்தை அந்த மஞ்சள் துணிக்குள்ளே வச்சு கட்டி காவிரி ஆற்று, கங்கை யமுனை, இப்போ எங்கே தண்ணி நீரோடம் அங்கே ஒன்று நீங்கள் அதை ஒரு சாம்பிராணி காட்டி போட்டு நீங்கள் புது சாதகம் எழுதிடணும். அப்போ புது சாதகம் எழுதிக்கிட்டு நீங்கள் திருப்பட்டூர் கொண்டு போங்க. பிரம்மா உங்கள் படைப்பில் ஏதாவது பிழை இருந்தால், படைப்பில் ஏதாவது சரியில்லாமல் இருந்தாலும் இந்த பிரம்மா கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். எப்படின்னா, அதான் பாருங்க, திருப்பட்டூர் பிரம்மா கோயில். அந்த பிரம்மா பாதத்தில் வந்து நீங்கள் ஐயர் வரிசையில் போகும்போது நீங்கள் உங்கள் சாதம் எத்தனை சாதமோ அதை நீங்கள் மொத்தத்தை ஐயர் கையில் கொடுத்தீங்கன்னா அவர் போய் பிரம்மா பாதத்தில் வச்சுருவார். அந்த பிரம்மா உடம்பு பூரா பார்த்திங்கன்னா மஞ்சள் இருக்கும். மஞ்சள் அதே இருக்குது, மஞ்சள் சந்தனம் கலந்து இருக்கும். அப்போ அந்த பிரம்மா உடம்புல இருக்கிற சந்தனம் மஞ்சள் எல்லாமே எடுத்து அந்த உங்கள் சாதகத்தில் எல்லா சாதத்துலையும் பொட்டு வச்சு அதை ரெடி பண்ணி பாதத்தில் வச்சுருப்பாங்க, பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் தீவார்த்தனை காட்டின தீவார்த்தனை எடுத்துகிட்டு சுற்றி வரையில் உங்கள் சாதத்தையும் வாங்கிக்கலாம். பூ எல்லாமே அவங்க நம்ம கொடுப்பாங்க, நம்மளும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ இதை நீங்கள் வழிபட வச்சுட்டு வாங்க. அங்கே அரங்கநாதன் அதாவது பெருமாள் கோயில் இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து பெருமாள் கோயில் இருக்குது. ஏன்னா அதை அடுத்து வந்து காசி விஸ்வநாதன் விசாலாட்சி அந்த கோயில் இருக்குது, குளம் இருக்குது. அதுலேயும் போய் நீர் இருந்தால் தலைக்கு தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வாங்க. அந்த காசி விஸ்வநாதன் விசாலாட்சி வழிபாடு வச்சுட்டு வாங்க. பெருமாள் மகாலட்சுமியை வழிபாடு வச்சுட்டு வாங்க. பிரம்மாவை வழிபாடு வச்சுட்டு வாங்க. படைச்சவர் பாருங்கள், அங்கே குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர சாஸ்திரா பரம்பொருளே மூணு பேர் இருக்கிறாங்க அங்கே. அப்போ படைச்சவர் இருக்கார், பின்னாடி பெருமாள் கோயில் இருக்குது, ரெண்டாவது காசி விஸ்வநாதன் விசாலாட்சி கோயில் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக திருப்பட்டூர் போய் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். ஏன் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன்னா, 50 வயசு 55 வயசு உள்ள நபரை கேட்குறேங்க, நான் இந்த வரைக்கும் எந்த கோயில் குளத்துக்கு போனது இல்லைங்க, என் குலதெய்வம் கோயிலுக்கு 2 தடவை போயிருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு எல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த கலியுகத்தில் பிறந்துட்டோம். மெயினாக வந்து குலதெய்வம் மெயினாக வேணும், அடுத்து வந்து இஷ்ட தெய்வம் வேணும். நான் சொல்கிற சாதகப்படி திருப்பட்டூர் கண்டிப்பாக நீங்கள் போய் வழிபாடு வச்சுட்டு வாங்க. உங்கள் சாதத்தை கொண்டு போய் வழிபாடு வச்சுட்டு வாங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் பிரம்மாவை அணுகுங்க, உங்களை படைச்சவனை போய் அணுகுங்க. அங்கே 3 பேர் இருக்கிறாங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர சாஸ்திரா பரம்பொருளே, மும்மூர்த்தியும் அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். உங்கள் சாதகத்தில் எந்த பிழை, படைப்பில் பிரம்மா படைப்பில் எந்த பிழைகள் இருந்தாலும் அது அகற்றப்படும். நீங்கள் மறுவாழ்வு, உங்களுக்கு மறுவாழ்வு வந்த மாதிரி தான். நீங்களா உங்கள் சாதகமாக இருந்தாலும் சரி, உங்கள் பசங்க உள்ள சாதகமாக இருந்தாலும் சரி, இதை திருப்பட்டூர் போய் வழிபாடு வச்சுட்டு வாங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். வாழ்க வளமுடன்.